புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல். நான் உங்கள் ரமேஷ் பாபு. அண்ணாமலை இல்லாத தமிழக பாஜக தலைமைக்கு தடுமாற்றம் தான். அண்ணாமலை இப்ப பாஜகனுடைய மாநில பொறுப்புல இல்லை. ஆனா இன்னைக்கு பாஜகனுடைய மாநில தலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு, எப்படி செயல்படுது அப்படின்னா அது ஒரு தடுமாற்றமான ஒரு சூழலாகத்தான் பார்க்குது அப்படின்னு பாஜகனுடைய தொண்டர்கள் மத்தியில ஒரு மன குமுறலாக இருக்கு. இன்னைக்கு வந்து சென்னையில ஒரு பெரிய ஒரு கூட்டம், ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க பாஜக, தமிழக பாஜக தலைமை சார்பாக. இந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா கலந்து கொள்வது யார் அப்படின்னா ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்கள் சிறப்பு விருந்தினரா பங்கேற்கிறாங்க. தமிழக பாஜகனுடைய தற்போது இருக்கக்கூடிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தலைமையில இந்த நிகழ்ச்சி. என்ன அந்த நிகழ்ச்சி அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற அந்த விஷயத்தை குறித்து ஒரு கருத்தரங்கத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு ஒரு அழைப்பிதழை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த அழைப்பிதழில் அண்ணாமலை பெயரே இல்லை. அப்போ அண்ணாமலை எங்கெங்க, அவர் எங்கெங்க போயிருக்காரு, அவர் ஏன் அந்த நிகழ்ச்சி கலந்துக்கல? சரி, அவர் அடிப்படை தொண்டனா கூட இருக்கட்டும், இப்போ மாநில பொறுப்புல கூட இல்லாம இருக்கட்டும், எந்த பதவியிலும் இல்லாம கூட இருக்கட்டும், ஆனால் அண்ணாமலை இந்த நிகழ்ச்சியில இந்த மேடையில இருக்கிறது நல்லது தானே. அவருடைய பேச்சு வந்து கேட்பதற்கு எவ்வளவு பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு எழுச்சி மிக அவருடைய உரையை பார்க்கறது கேட்கறதுக்கு தொண்டர்கள் மத்தியில ஒரு ஆரவாரமான வரவேற்பு இருக்கு. அண்ணாமலை எங்கெங்க, அண்ணாமலை எங்கெங்க அப்படிங்கிற குரல் தான் நிறைய இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. தற்போது தமிழக பாஜகனுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர் செல்லும் இடமெல்லாம் மக்கள் கூட்டம் பெருசா இல்லை, தொண்டர்களுடைய ஆதரவு வந்து அங்க இல்லை, அங்க வந்து ஒரு சைலண்டான நிலை தான். எங்க போனாலுமே நயினார் நாகேந்திரன் எங்க நிகழ்ச்சி போனாலும் கூட்டத்துக்கு போனாலும் கூட அங்க ஒரு பெரிய ஒரு வரவேற்போ இல்ல தொண்டர்கள் மத்தியில ஒரு ஆரவாரமான உற்சாகமான வரவேற்போ இல்லை. ஆனா இதே அண்ணாமலை இருந்த போது அங்க கூடக்கூடிய தொண்டர்கள் படை வந்து அதிகமா இருந்தது. அவருடைய பேச்சை கேட்கறதுக்காகவே தொண்டர்கள் இளைஞர்கள்லாம் அங்க கூடுனாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அண்ணாமலை மீது இருக்கு. ஆனால் இன்றைக்கு தமிழக பாஜக தலைமை தடுமாறுகிறது அப்படின்னு பாஜகனுடைய தொண்டர்கள் மத்தியில ஒரு அதிருப்தி இருக்கிறது நம்மளால பார்க்க முடிகிறது. ஒரு மாநில கட்சியினுடைய தலைமை தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை மாற்றக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு ஏற்பட்டிருக்குதுன்னா அது வந்து பாஜகவுக்கு இது வந்து தேவையில்லாத ஒரு செயல், இது வந்து இது எப்படி சொல்றதுனே தெரியல அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில ஒரு குமுறல். ஏன்னா பாஜக அதாவது மாநில தலைமையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தேசிய தலைமை கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தலைவர் மாற்றக்கூடிய ஒரு சக்தி இன்னைக்கு உருவாகுதுன்னா இது பாஜகவுக்கு ஒரு அசிங்கமா இல்லையா, இது நெருடலா இல்லையா, இது வந்து பாஜக தலைமை வந்து யோசிக்கலையா அப்படின்னு மிகப்பெரிய கேள்வியை வந்து தொண்டர்கள் மத்தியில வைக்கிறாங்க.
இதுல குறிப்பா பார்க்கணும் அப்படின்னா, ஒரு தொண்டர்கள் எப்படி அவருடைய விமர்சனங்களை ஒரு கருத்துக்களை பகிர்றாங்க அப்படின்னா, ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு வந்து 74 வயசாகுது, நான் வந்து காமராஜர் காலத்திலிருந்து அவருடைய ஆட்சியை பார்த்திருக்கிறேன், காமராஜருக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவனை அண்ணாமலையை தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. யார் சொல்றது? ஒரு 74 75 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் வந்து சொல்றாரு. அவர் எத்தனை ஆட்சியை பார்த்திருப்பாரு, எத்தனை அரசியல் கட்சியை தலைவரை பார்த்திருப்பாரு, அவர் எங்க ஒப்பிடுறாரு பாருங்க. காமராஜரை பார்த்திருக்கிறேன், எனக்கு வயசு 74, ஆனா காமராஜரை போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைமையை, ஒரு அரசியல்வாதியை, ஒரு தலைவனை நான் அண்ணாமலையை தான் பார்க்கிறேன் அப்படிங்கிறது அவர் சொல்றாரு அப்படின்னா, இதுல இருந்து எங்க எங்க வச்சு ஒப்பிடுறாங்க பாக்குறது அண்ணாமலைக்கு கிடைத்திருக்கக்கூடிய இது மிகப்பெரிய ஒரு கிரெடிட்டா தான் நம்ம பார்க்கிறோம். இன்னொரு ஒரு கருத்தை வந்து தொண்டர்கள் பதிவு பண்றாங்க. நான் 1977ல இருந்து அதிமுகனுடைய தொண்டனாக இருக்கிறேன், அதிமுகனுடைய உண்மையான விசுவாசியாக இருக்கிறேன், ஆனால் இன்றைக்கு அண்ணாமலைக்கு தான் என் ஓட்டு. அவர் வந்து அதிமுகவுக்கு ஓட்டுன்னு சொல்லல, 1977ல இருந்து அதிமுக தொண்டனாக இருக்கிறேன், அதிமுக தான் இருக்கிறேன், நான் என்னுடைய வாக்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுக சொல்லல, என் வாக்கு வந்து அண்ணாமலைக்கு தாங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு ஒரு கருத்து வருது, என்ன வருது அப்படின்னா, no vote for BJP without Annamalai, Annamalai இல்லாத பிஜேபிக்கு என்னுடைய வாக்கு இல்லை அப்படின்னு இப்படிப்பட்ட ஒரு கருத்துகள், ஒரு சலசலப்பு வந்து பாஜகவில் ஏற்படும். இன்னைக்கு பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்த இப்ப நயினார் நாகேந்திரன் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட கேப் வந்து மிகப்பெரிய அளவுல தமிழகத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மக்கள் தொண்டர்கள் பெரிய அளவுல மனக்குமுறலாக இந்த விஷயத்தை முன்வைக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணிக்கு வரக்கூடிய வாக்குகள் சிதறக்கூடிய வாய்ப்புகளாகத்தான் இருக்கும். கிட்டத்தட்ட தமிழகத்துல ஒரு வேகமாக வளர்ந்து கொண்டிருந்தது, அதாவது அண்ணாமலை வருவதற்கு முன்பு பாஜகனுடைய வளர்ச்சி வந்து தமிழ்நாட்டுல பெரிய அளவுல கிடையாது. அது வளர்ச்சிங்கிறத சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. மாநில தலைவராக அண்ணாமலை வந்த பிறகு வளர்ச்சி பாதையில கொண்டு சென்றது, அதற்கு முதன்மையான முக்கிய காரணமாக விளங்கியது வந்து அண்ணாமலை. அவர் வந்த பிறகு மக்கள் மத்தியில எழுச்சி ஏற்படுத்தினாரு, இளைஞர்கள் மத்தியில வரவேற்பை ஏற்படுத்தினாரு, அவருடைய உரையின் மூலியமாக மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினார். அதனுடைய விளைவுதான் இளைஞர்கள் பட்டாளத்தை அதிக அளவுல ஏற்படுத்தினார். இளைஞர்கள் மட்டுமல்ல, பல்வேறு தரப்பு மக்கள் கிட்ட இருந்தும் பல்வேறு கட்சி மாறுபட்ட கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தலைவர்கள் மத்தியில கூட அண்ணாமலையுடைய ஸ்பீச் வந்து வெகுவாக கவர்ந்து இருக்கக்கூடிய வகையில இருந்தது. அதனாலதான் அவர் வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் லீடருங்க. அவரு எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய சாதனைக்கு பிறகு அண்ணாமலை வரிசையை வந்து அண்ணாமலையை அடுத்த கட்டத்துல கொண்டு வராங்க. ஒரு எம்ஜிஆர் ஒரு மாபெரும் தலைவர், ஜெயலலிதா ஒரு மாபெரும் தலைவர், இன்னொருத்தர் சொன்னார் பாருங்க, முதல்ல சொன்ன மாதிரி எனக்கு 74 வயதாவது, காமராஜரை போன்ற இன்னும் நான் ஒரு அரசியல் தலைவரை பார்க்கலங்க, இன்னைக்கு நான் அண்ணாமலை தான் பார்க்கறேன்னு சொல்றாரு பாருங்க. எப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்கள் வரிசையில அண்ணாமலை ஒப்பிட்டு பார்க்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாக, ஒரு வரலாற்றில் பதிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நம்ம பார்க்கிறோம். பாஜக மீது பல்வேறு விமர்சனங்கள் பல்வேறு மனிதர்களுக்கு இருக்கலாம், மாற்று கட்சியினருக்கும் இருக்கலாம். அது வந்து ஒரு தனிப்பட்ட அவருடைய விருப்பங்கள். ஒரு பாஜக, திமுக, அதிமுக அப்படின்னு விசிக, பாமக அப்படின்னு வருகின்ற போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாறுபட்ட கருத்துக்கள் ஒவ்வொரு கட்சி மீது இருக்கும். ஆனால் பாஜக மீது, குறிப்பா பாஜக மீது ஒரு பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் கூட, ஆனா பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை மீது இவர் பாஜகனுடைய ஆள் தானா, இவர் பாஜகனுடைய தலைவர் தானா தெரியாத அளவிற்கு ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராக, ஒரு மாபெரும் தலைவராக, ஒரு எழுச்சி மிகும் ஒரு போராளியாக அரசியல் களத்தில் வலம் வந்த அண்ணாமலை இன்று அமைதியாக இருப்பது, சைலண்டாக இருப்பது பாஜகவிற்கு நல்லதல்ல. குறிப்பா தமிழக பாஜக தலைமைக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் வாக்குகள் சிதறும். ஏன்னா பாஜகனுடைய ஓட்டு பேங்க் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10ல இருந்து 15%, 20 எல்லாம் நெருங்குறதுங்கிறது நெருங்கி கொண்டு போயிட்டு இருந்தது. அண்ணாமலை இருந்த வரைக்கும் அங்க 8ல இருந்த 8% வாக்குகளை இருந்ததை 9, 10, 11, 12 இன்னைக்கு 15% வாக்குகளை உயர்த்தி கொண்டு வந்த அண்ணாமலை இன்றைக்கு அது 15ல இருந்து பின்னோக்கி வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகமான ஒரு பார்வையாக இருக்கு. அண்ணாமலை இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் அவர் நீடித்திருந்தால் அந்த 15ல இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை 20ஆக உயர்த்தியிருப்பார். இதுதான் நிதர்சனமான கள நிலவரமாக இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு மாநில கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியினுடைய அவருடைய அறிவுறுத்தலின்படியும் அவருடைய வேண்டுகோளின்படியும் பாஜக, குறிப்பா அமித்ஷா அவர்கள், சரி நாங்க தலைமை மாத்துறங்க, நம்முடைய கூட்டணியை டீல் பேசிக்கலாம், நம்ம பாஜக அதிமுக கூட்டணி அமைச்சு தமிழ்நாட்டுல 2026 தேர்தலை சந்திக்கலாம், நம்ம வந்து ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தலாம், நம்ம வந்து ஒரு பெரிய அளவுல ஆட்சி அமைக்கலாங்கிற திட்டத்தோட அமித்ஷா போட்ட அந்த தவறான கணக்கு இன்றைக்கு அண்ணாமலைங்கிற மாபெரும் தலைவரை தமிழக தலைமை வந்து இழக்குதா, பாஜகனுடைய தேசிய தலைமை இழக்குதா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் வந்து சமூக வலைதளத்துல பாஜகனுடைய தொண்டர்கள் முன்வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுகனுடைய பொதுச் செயலாளர், கட்சி அவரது, கட்சியினுடைய தலைவர்கள் அவர் வழிநடத்தக்கூடிய அதிமுகங்கிறது அவருடைய தனி பார்ட்டி. அது இன்னைக்கு பாஜக 2026 சட்டமன்ற தேர்தல் என்னும்போது கூட்டணி கணக்கென்று வரும்போது பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறாங்க. இந்த தேர்தல் கூட்டணி வைப்பாங்க, அடுத்த தேர்தல் கூட்டணி இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களாங்கிறது தெரியாது. தேர்தல் வருகிற போது கூட்டணின்ற ஒரு சூழல் உருவாகும். அப்போ எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறங்கிற நிலைப்பாடு வரும். அதற்காக ஒரு மாநில தலைவராக இருந்த ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய, ஒரு கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை தூக்குவது எப்படிங்க நியாயம் அப்படின்னு பாஜகனுடைய தொண்டர்கள், குறிப்பா அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள், வெறித்தனமான தொண்டர்கள் சொல்லுவாங்க, அதாவது ரத்தத்துல ஊர்ன தொண்டர்கள் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு தொண்டர்கள் மனக்குமுறல், அவங்களுடைய வேதனை வந்து எப்படி பதிவு பண்றது தெரியல. அதனால அவங்களுடைய கருத்துக்கள் எப்படி பதிவு பண்றாங்கன்னா, no vote for BJP without Annamalai அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை இல்லாத பிஜேபிக்கு என்னுடைய வாக்கு இல்லைன்னு யார் சொல்றது? பாஜகனுடைய தொண்டர்களே சொல்றாங்க. பாஜகவில் இருக்கிறாங்க, பாஜகவுடைய தொண்டர்களாகத்தான் அவர்கள் கட்சியில இருக்கிறாங்க. அவர்களே அண்ணாமலை இல்லைன்னா நான் ஓட்டே போட மாட்டேங்க, நான் அதுக்கு நோட்டாக வேணா போட்டுறேங்க, நான் அண்ணாமலைக்கு நான் பாஜக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் நான் போட விரும்பலைங்கன்னு சொல்லக்கூடிய அந்த மன குமுறல், அந்த வருத்தம், அந்த வேதனை நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக நன்றாக புரிந்து கொள்ளும். அண்ணாமலை நாம் இழந்திருக்கிறோமா, இல்ல அவரை வந்து ஒதுக்கி இருக்கிறோமா, ஓரங்கட்டப்பட்டிருக்கோமா, இது தவறான செயல் நம்ம செஞ்சிருக்கிறோங்கிறது பாஜகனுடைய தேசிய டெல்லி தலைமை புரிந்து கொள்ளக்கூடிய காலம் வரும் அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அழுத்தமான கருத்துக்களை முன்வைக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. எதிர்வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி ஒருவேளை ஒரு கடுமையான மோசமான ஒரு தோல்வியை சந்திக்குது அப்படின்னா, அண்ணாமலை இருந்திருந்தா இப்படி விட்டுருப்பாராங்க, அவர் பின்னாடி லட்சக்கணக்கான தொண்டர்கள் படை இருந்தது. அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிற போது அதை ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து இன்னும் பல கட்சிகளை ஒன்றிணைத்து மிகப்பெரிய ஒரு மெகா கூட்டணி அமைத்து பெரிய அளவுல சாதனை படைத்திருப்பாருங்க அப்படின்னு ஒரு பேச்சு வரும். ஒருவேளை பாஜக அதிமுக வெற்றி பெற்றா, நான் அப்பயே சொன்னேன் இல்லைங்க, அண்ணாமலை இல்லைன்னா நம்ம வந்து வெற்றி பெற்றலாம்னு சொன்னேன்ல, இது நடந்தது பாத்தீங்களா அப்படின்னு இதை மாற்றி பேசுவதற்கு கூட எடப்பாடி பழனிசாமி தயாரா இருப்பாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழலை எது எப்படியாக இருந்தாலும் பாஜகனுடைய மாநில தலைமை பொறுப்புல இருந்து அண்ணாமலையை அவசரமாக கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணியை வைப்பதற்காக 2026 சட்டமன்ற தேர்தல் முன்பாகவே அவரை பதவியிலிருந்து தூக்குனதுதான் பாஜக செய்த மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு சமூக வலைதளத்துல பாஜகனுடைய தொண்டர்கள் மட்டுமல்ல பொதுமக்களின் ஒட்டுமொத்த கருத்தாகவும் இருக்கு. இப்ப மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு திமுகவோ இல்ல அதிமுகவோ இல்ல விசிகாவோ இல்ல பல்வேறு கட்சியில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல பல்வேறு கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட அவங்களுடைய கருத்தை எப்படி வைக்கிறாங்கன்னா, எனக்கு பாஜக மீது 1000 விமர்சனம் இருக்குங்க, பாஜக எங்களுக்கு வந்து பிடிக்காது, பாஜக வந்து தமிழ்நாட்டுல வளரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா அண்ணாமலை ஒரு சரியான அரசியல் தலைவருங்க, அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு புள்ளி விவரம், ஒரு தெளிவான அரசியல் பார்வை வந்து மிகப்பெரிய அலைப்பறையுது. அவர் வந்து மிகப்பெரிய வளர்ந்து வரக்கூடிய அரசியல் தலைவர், தவிர்க்க முடியாத அரசியல் தலைவர். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவரை வந்து பாஜக வந்து தூக்கி இருக்குது, ஓரங்கட்டப்பட்டிருதுங்கிறது மிகப்பெரிய வருத்தம் இருக்குதுன்னு யார் சொல்றது? பாஜக தொண்டர்கள் சொல்லல, சாதாரண அதாவது பொதுப்படையா இருக்கக்கூடிய பொதுமக்கள் சொல்ல, மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை சொல்லக்கூடிய அளவுல அண்ணாமலை வந்து மற்ற இடங்களிலும் சரி, மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், நிர்வாகிகள் மத்தியில, தலைவர்கள் மத்தியில கூட இடம் பிடித்திருக்கக்கூடிய அந்த அண்ணாமலையுடைய அரசியல் வருகைங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. வேறு மாற்று யோசனையை அண்ணாமலை அதிரடியாக முடிவெடுக்குவாரா? அவர் என்ன செய்ய போகிறார்? இப்ப இன்னைக்கு வந்து சென்னையில வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், அந்த அதனுடைய கருத்தரங்கம் சென்னையில நடக்குது. ஆந்திர மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் தலைமையில அவர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கக்கூடிய இந்த கருத்தரங்கத்துல அண்ணாமலை இல்லை. அவர் இந்த நிகழ்ச்சியில வரவழைச்சிருக்கலாம், அவர் இன்வைட் பண்ணிருக்கலாம், அழைப்புதல அவர் பேரை போட்டிருக்கலாம். அழைப்புதல ஏன் பேரை போடலைன்னா, அவர் கட்சியில மாநில பொறுப்புல எந்த முக்கிய பொறுப்புல இல்லை. அவர் இப்போ வந்து அடிமட்ட தொண்டன் அப்படிங்கிற அடிப்படையில அந்த புரோட்டோகால் அடிப்படையில இன்விடேஷன்ல அவர் பேரை போட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் கர்டசிக்காக அவர் நிகழ்ச்சிக்கு வர வைக்கலாம். என்ன நடக்கும் பாஜகவுல? அடுத்தடுத்த அரசியல் நகர்வுகள் தடுமாற்றத்தை சந்திக்க போகிறதா பாஜக? கூட்டணி முடிவு வந்து அமித்ஷா தவறாக முடிவெடுத்து விட்டாரா? எடப்பாடி பழனிசாமியினுடைய அவருடைய ஒரு அழுத்தத்தினால, அவருடைய வேண்டுகோளால அமித்ஷா வந்து சரி கூட்டணி ஒண்ணு அமையணுங்கிறதுனால அண்ணாமலை ஓரங்கட்டணுன்ற வார்த்தை தான் இன்னைக்கு மக்கள் மத்தியில, தொண்டர்கள் மத்தியில அதிகமா இருக்கு. அண்ணாமலை ஓரங்கட்டுறதுனால பாஜக தாங்க பின்னடைவு, ஏங்க இப்படி செய்றீங்கன்னு அமித்ஷா மீது பாஜகவுடைய தொண்டர்களே ஒரு வருத்தத்தை முன்வைக்கிறாங்க. குறிப்பா வந்து அண்ணாமலைக்கு வந்து பிரதமர் மோடி மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு. ஆனா அமித்ஷா மத்தியில அண்ணாமலைக்கு வரவேற்பு இருக்குதானா அது வந்து ஒரு கேள்விக்குறிதான், அது வந்து குறைவாகத்தான் இருக்கும். ஆனா மோடி கிட்ட வந்து அண்ணாமலையுடைய ஒரு செல்வாக்கு, அண்ணாமலையுடைய அந்த அறிவுத்தன்மை, அந்த அறிவு கூர்மை வந்து மோடி அவர்களுக்கு நன்றாக புரியும். அவர் வந்து பக்கத்திலே அண்ணாமலை வச்சுக்கணுங்கிறது மோடியினுடைய எண்ணம். ஆனா அமித்ஷா வந்து இன்றைக்கு இந்த கூட்டணி தேர்தல் 2026 வரைக்கும் கொஞ்சம் நம்ம அண்ணாமலை வந்து ஓரங்கட்ட வைக்கலாம், ஏன்னா இது கூட்டணி நிலைப்பாடு, நம்ம பாஜக தமிழகத்துல ஒரு வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும் அப்படின்னா நம்ம ஒரு இந்த முடிவு எடுக்கணும்னு அமித்ஷானுடைய திட்டம் தான் அப்படின்னு பாஜகனுடைய தொண்டர்கள் மத்தியில வைக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கு. அண்ணாமலையினுடைய அந்த அரசியல் ஆற்றல், அதாவது கூர்மையான அறிவு, பொது அரசியல், பொது அறிவு, இவர் பல புத்தகங்கள் படித்து அவர் பல்வேறு விவரங்களை அறிந்த அந்த 40 வயதிலேயே மிக கூர்மையான ஒரு அரசியல் தலைவராக வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிசயமான ஒன்றுதான் நான் பார்க்கிறேன். காரணம் என்னன்னா, ஒரு 50 60 வயது, 65 வயது, அதாவது பல தேர்தலை சந்தித்திருக்கணும், 30-40 ஆண்டுகள் அரசியல் களத்துல களமாடி இருக்கணும், போராட்டங்களை சந்தித்திருக்கணும், பெரிய கட்சிகள்ல அவர் பொறுப்புல இருந்திருக்கணும். அப்படிப்பட்டவர்களுடைய அரசியல் வருகைங்கிறது, அவருடைய அனுபவங்கிறது மிக பெருசா இருக்கும். ஆனா அண்ணாமலைக்கு அப்படி கிடையாது. அண்ணாமலை வந்து இதற்கு முன்பு அரசியல் பின்புலம் கிடையாது, இதற்கு முன்பு வேறு எந்த கட்சியிலும் அரசியல் இல்லை. அண்ணாமலையுடைய அரசியல் புள்ளி விவரங்கள் இப்படி இவ்வளவு தெளிவா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவருடைய ரத்தத்திலேயே அந்த அரசியல் ஊறி இருக்கா? அவருடைய பின்புலத்துல அரசியல் இல்லாத அண்ணாமலைக்கு இப்படிப்பட்ட ஒரு அரசியல் ஞானம், அரசியல் அறிவு எப்படி இவருக்கு வந்தது? ஏன்னா ஒரு 30-40 ஆண்டுகள் அனுபவம் பெற்ற அரசியல்வாதி கூட பேச தயங்கக்கூடிய, பேச தடுமாறக்கூடிய, பேச்சில் தடுமாற்றம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு தமிழக அரசியல் வரலாற்றுல நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்னைக்கு அண்ணாமலையினுடைய அந்த புள்ளி விவரமான பேச்சுக்கள், இந்த அறிவு கூர்மை, அவர் ஒவ்வொரு பேச்சுக்கும் செய்தியாளர் கேட்கக்கூடிய கேள்விகளை எந்த கேள்வியும் தவிர்த்து விட்டு போறதே கிடையாது. அனைத்து கேள்விகளுக்கும் பதில், அண்ணே வேற என்ன கேள்வியா இருக்கானே, வேற என்ன நீங்க என்ன கேட்கறீங்களான்னு கேட்டு கேட்டு பதில் சொல்லக்கூடிய ஒரு அரசியல் தலைவரை பாஜக இழந்திருக்கிறது. ஆனா பாஜகவுடைய அடுத்த கட்ட மூவ் எப்படி இருக்குன்னா, 2026 தேர்தல் கூட்டணிக்காக, அதிமுக கூட்டணிக்காக அண்ணாமலை இப்போ ஓரங்கட்டப்பட்டிருக்காங்க. தேர்தல் முடிந்த பிறகு அண்ணாமலை சேர்த்துக்கிட்டு அவர் ஒரு பதவி கொடுக்கிறது, ஒரு பொறுப்பு கொடுக்கிறது, இல்ல மீண்டும் பாஜகனுடைய மாநில தலைவராக கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தாலோ இல்ல வெற்றி பெற்றாலோ எது நடந்தாலும் தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை மீண்டும் பொறுப்பு கொண்டு வரலான்னு பாஜகனுடைய திட்டமாக இருக்கும். ஆனா மீண்டும் பாஜகவை வளர்த்தெடுப்பதுங்கிறது மிக பெரிய பெரிய கஷ்டமாக இருக்கும். இதை எப்படி சமாளிக்க போகிறார்கள்? அண்ணாமலை புதிய கட்சி தொடங்குறதுல ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரா, அல்லது பாஜக வந்து அண்ணாமலையை முழுமையாக ஓரங்கட்டப்பட்டு இல்ல பாஜகவிலேயே ஒரு தொண்டனாக வைத்துக் கொள்வதற்கு பாஜக முயற்சி செய்கிறதா, இல்ல அடுத்த கட்டமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி, அதாவது மக்கள் மத்தியில பிரபலமான ஒரு முக்கிய புள்ளியை வைத்து அண்ணாமலை அரசியல் முன்னெடுப்புகளை எடுக்கிறாரா அப்படிங்கிற ஒரு பெரிய தகவல் வந்து போயிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலை வந்து ஒரு புதிய கட்சியை தொடங்கி தமிழகத்துல அவர் வந்து ஒரு அரசியல் நிலைப்பாட்டை முன்னெடுத்தால் அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள், அண்ணாமலையை பின்தொடர்ந்த, அண்ணாமலையுடைய பேச்சை கேட்டு எழுச்சி அடைந்த பொதுமக்களும் சரி, தொண்டர்கள் மத்தியிலும் சரி, அண்ணாமலையுடைய புதிய அரசியல் கட்சி தொடங்கப்பட்டால், ஒருவேளை தொடங்கப்பட்டால் அவருக்கு எந்த விதமான ஆதரவு இருக்கும், அவருடைய வளர்ச்சிக்கு அது ஒரு புதிய கட்சி வந்து சரிபடுமா, அவருடைய அரசியல் முன்னெடுப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அண்ணாமலை புதிய கட்சிங்கிறது தனிப்பட்ட முறையில் அவர் தொடங்க போவது இல்லை. ஒரு முக்கிய புள்ளி, ஒரு பிரபலமான முக்கிய புள்ளியோடு இணைந்து அண்ணாமலை ஒரு புதிய கட்சியை தொடங்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அண்ணாமலை மீண்டும் 2026 சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு பாஜகவுடைய மாநில பொறுப்புக்கு வர்றது நல்லதா, அல்லது புதிய கட்சியை தொடங்கி ஒரு அரசியல் பயணத்தை முன்னெடுக்கிறதுங்கிறது நல்லதா? அவர் அரசியல் பயணத்தை முன்னெடுத்தாலும் கூட அது பாஜகவுடைய பின்னணியில தான் இயங்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். இதை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. பாஜகனுடைய, குறிப்பா அண்ணாமலையுடைய வெறித்தனமான தொண்டர்கள் அண்ணாமலையை தூக்கி வைத்து கொண்டாடுறார்கள். அண்ணாமலை புதிய கட்சி தொடங்கினால் அவருக்கு எந்த மாதிரியான வரவேற்பு, ஏற்கனவே இருந்த மாதிரி அந்த வரவேற்பு இருக்குமா? ஒரு புதிய கட்சியை அண்ணாமலை தொடங்குவது நல்லதுதானா, சரிதானா? அப்படி தொடங்கப்பட்டால் மக்கள் மத்தியில குறிப்பா அண்ணாமலையுடைய ஆதரவு தொண்டர்கள் இருக்கிறாங்களா, அவங்க மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு இருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.